நாலடியார் பாடல் எண் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது. இன்று ஆதும் இந்நிலையே ஆதும் இனிச் சிறிது நின்று ஆதும் என்று நினைத்து இருந்து ஒன்றி உரையின் மகிழ்ந்து தம் உள்ளம் வேறாகி மறை இலையின் மாய்ந்தார் பலர். என்றால், தம்மிடமுள்ள சிறு செல்வத்தை கொண்டு இன்று செல்வம் உடையவராவோம், இன்று தினம், அதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாளை நினைத்து ஒரு பகல் கனவு கொண்டு இன்று செல்வம் உடையவராவோம், இப்பொழுதே பணக்காரராவோம், சிறிது நேரம் சென்றபின் பொருளுடையவராவோம் என்று பொருளை தேடுவதிலேயே அந்த பகற்கனவு செய்து கொண்டே புத்தியை செலுத்தி தர்மம் செய்யாமல் வீண் காலம் போக்கி நினைத்தபடி பொருளையும் பெற முடியாமல் முடிவில் இருந்த பொருளும் தொலைய அறப்பயனையும் இழந்து அந்த கீழ்மக்களுள் பலர் பிறகு புத்தி மாறி இனி எங்கே நம்ம போய் தர்மம் செய்ய போகிறோம், காசெல்லாம் போயிடுச்சு என்று தாமரை எப்படி இலை இருந்த இடத்திலிருந்து அது நீர் இருக்க வரைக்கும் பசுமையாக இருக்கும், பிறகு வற்றியவுடன் காய்ந்து ஒழிவது போல இறந்து ஒழிவர் என்பது இப்பாடலின் கருத்து. இப்போது பாடலுக்குள் செல்வோம். இன்று ஆதும் இந்நிலையே ஆதும் இனி சிறிது நின்று ஆதும். இன்று ஆதும் என்றால் இன்று தினம் பொருளுடையவர் ஆவோம். இந்நிலையே ஆதும் இப்போதுள்ள இந்த நிலையிலேயே, அதாவது இந்த தருணத்திலேயே, ஆதும் ஆதும் என்றால் செல்வம் உடையவர்களாக ஆவோம். அப்புறம் நின்று ஆதும் அப்படின்னா இனி சிறிது நின்று ஆதும், சிறிது நின்று ஆதும்னு இருக்கு. இனி சிறிது நின்று ஆதும்னா இனிமேல் சிறிது காலம் தாழ்த்திருந்து செல்வமுடையவராவோம் என்று நினைத்து நினைத்திருந்து நின்று ஆதும் என்று நினைத்திருந்து, நினை இருந்துன்னா என்ன, அதாவது தர்ம காரியங்களை செய்யாமல் வீணே காலத்தை கழித்திருந்து, ஒன்றி ஒன்றினா அந்த பகல் கனவிலேயே ஒன்றி பொருந்தி இருந்து, உரையின் மகிழ்ந்து அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறான் பாருங்க. அவனுக்கு தானே சொல்லிக்கிறான், நான் வந்து பணக்காரனாவேன், தர்மம் பண்ணுவேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த உரையின் மகிழ்ந்து, அந்த சொல்லிலே மகிழ்ந்து, தம் உள்ளம் வேறாகி, மகிழ்ந்திருக்கும்போது என்னாகும், கையில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காசும் போயிடும். அப்போ வந்து இனிமேல் எங்கே போய் அறம் செய்கிறது, கையில் காசெல்லாம் போச்சு என்று தம் உள்ளம் வேறாகி என்றால் தம்முடைய மனம் வேறுபட்டு, வேறுபட்டுன்னா என்ன, இனி அறம் முதல்ல ஏதோ கொஞ்சம் அறம் செய்யலான்னு இருந்தான், இப்போ அறம் செய்வதில்லை என்று உள்ளம் வேறுபட்டு மறை இலையின் மாய்ந்தார் பலர். மறை அப்படின்னா மறை இலைன்னா என்ன? தாமரை இலை. அங்கே வந்து முதற்குறை, தாமரைங்கிறது முதற்குறையாக மறைன்னு நிற்குது. இந்த தாமரை இலை எப்படி இருக்கும்னா, தண்ணி இருக்கும்போது பசுமையாக இருக்கும், அப்புறம் தண்ணி வறண்டு போனால் வாடி போயிடும். அதுபோல் தாமரை இலையின் மாறு மாய்ந்தார் அப்படின்னா தாமரை இலையை போல மாய்ந்தார் பலர்னா என்ன? பலர் மாய்ந்தார், அநேகர் மாய்ந்தார். அந்த பலருங்கிறது யாருன்னா கயவர் தான்.